எல்லாரும் ரொம்ப நேரம் நிற்கிறேன்னா அப்படியே உட்காருங்க. கொஞ்சம் இடம் வேணும், நிறைய இடம் வேணும். அடுத்ததாக ஞானசம்பந்த பெருமான் நேராக வந்து இறைவனிடம் விண்ணப்பம் கேட்டார். அந்த ஞானசம்பந்த பெருமான், இருமா நான் சொல்லிட்டு ஏமா அப்படின்னா நான் சொல்லிட்டேன், நான் சுந்தரம் சொல்ல தவிர வரல இருங்கள் ஐயா. ஞானசம்பந்தர் பெருமான் வந்து தோடுடைய சிவன் என்று யார்ப்பா உனக்கு வந்து பால் கொடுத்தது என்று சொல்லும் பொழுது அதை அடையாளம் காட்டுவதற்காக அந்த பதிகத்தை ஓதி அந்த காட்சியை உமையொரு பாகனாக நம்ம பார்த்தோம். அடுத்ததாக நாவுக்கரசர் பெருமான் இங்கே வந்து கண்டே அவர் திருப்பாதம், எம்பெருமானுடைய திருப்பாதத்தை கண்டதாக ஆனந்த மொழி பெற்று சொன்னார். அடுத்ததாக நம்மளுடைய சுந்தரர் பெருமான் இங்கே சுந்தர பெருமான் வந்து சுந்தர பெருமான் வந்து ஏழாவது தேவாரத்தை நமக்கு அருளப் போகிறார். அவர் கைலாயத்திற்கு போகும்போது என்னவெல்லாம் சொல்லிக்கொண்டே கைலாயத்திற்கு போனார். எப்படி அதை உருகி அந்த பதிகத்தோடு அவர் இணைந்தார் என்பதை நாம் இப்பொழுது காணப்போகின்றோம். எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருந்தா நல்லா இருக்கும். கொஞ்சம் அமைதியா இருந்தா சிறப்பா இருக்கும். கொஞ்சம் அமைதியா இருந்தா சிறப்பா இருக்கும்.
எல்லாம் அமர்ந்துங்கம்மா, கொஞ்சம் பேசாதீங்க தயவு செய்து. இன்னும் ஒரு அரை மணி நேரம் தான் இந்த நிகழ்வை நம்ம அற்புதமா காண போறோம். கொஞ்சம் அமைதியா இருக்கு.
ஏழாவது திருமுறை சுந்தரர் பெருமான் அருளிய திருப்பாட்டு. அவர் கைலாயத்திற்கு போகும்போது எப்படி இறைவனோடு
உட்காருமா, தயவு செஞ்சு முன்னால உட்காருமா, உட்காருமா, குறுக்கில் நிக்காதீங்க, உட்காருமா.
ஏழாவது அந்த திருமுறை இப்பொழுது சுந்தர பெருமான் வருகிறார். கூத்த பெருமானை பார்க்கிறார். ஏழாவது திருமுறை கைலாயத்திற்கு அழைத்து போவதற்காக அவருக்கு வெள்ளை யானை வந்துவிட்டது. வெள்ளை யானையிலே சுந்தர பெருமான் ஏறி அமர்கிறார். உங்களை எல்லோரும் பார்த்து கொண்டே அவர் கைலாயம் போகிறார். அந்த காட்சியைத்தான் இப்பொழுது பார்க்க போகிறோம். அந்த பதிகம் இதோ.
திருச்சிற்றம்பலம் எம்பெருமான் சுந்தரமூர்த்தி நாயனார் பொன்னார் திருவடிகள்
போற்றி போற்றி.
தான் என்னை முன் படைத்து அது அறிந்து தன் பொன்னடிக்கே நான் என பாடலந்தோ நாயினேனை பொருட்படுத்து வானனை வந்தடி கொள்ள மத்த யானை அருள் புரிந்து பூணுகிர் வேறு செய்தார் நொடித்தாமலை முத்த மலே ஆனை முறித்த பகை அடியேனொடு நீருக்குள்ளோ ஊனை முகிலொட்டி ஒளியானை நினைந்திருந்தேன் வானை.